Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 11 செய்நன்றி அறிதல்ல இருந்து குறள் எண் 102 பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப் பெரிது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? காலத்தினால் அதாவது உற்ற நேரத்தில், உரிய நேரத்தில் வந்து செய்த நன்றி அப்படின்னா செய்த உதவி, சிறிது எனினும் அது சிறியதாக இருந்தாலும் ஞாலத்தின் மானப்பெரிது. ஞாலத்தின் அப்படின்னா வந்து இந்த உலகத்தை காட்டிலும், மானப்பெரிது அப்படின்னா மிக பெரியது. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, உற்ற காலத்தில் அதாவது நமக்கு உதவி தேவைப்படக்குள்ள ஒருத்தவங்க வந்து நமக்கு உதவி செய்தாங்க அப்படின்னா அந்த உதவி சிறியதாக இருந்தாலும் அது இந்த உலகத்தை விட மிக பெரியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப் பெரிது. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.